மாதம் ஒருமுறை மின்கட்டணம் கணக்கீடு செய்யப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்தது. அதன் தற்போதைய நிலை என்ன? மின்கட்டணம் என்ற பெயரில் திமுக செய்த அட்டூழியங்கள் என்னென்ன? பார்க்கலாம் விரிவாக.
தமிழகத்தில் வீடுகள், வணிக நோக்கத்தில் செயல்படும் கடைகள், வணிக நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் என மொத்தம் மூன்று கோடியே நான்கு லட்சம் மின் இணைப்புகள் உள்ளன. இந்த இணைப்புகளுக்கான மின்சாரத்திற்கு தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையமானது கட்டணத்தை நிர்ணயித்து வருகிறது. அதன்படி தமிழகத்தில் மின் கட்டணமானது இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை வசூலிக்கப்பட்டு வருகிறது. இதில் நுகர்வோரின் மின் பயன்பாட்டை பொறுத்து கட்டணம் மாறுபடும். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலின் போது இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை கணக்கிடப்படும் மின் கட்டணம் இனி மாதந்தோறும் கணக்கிடப்படும் என வாக்களித்து ஆட்சிக்கு வந்தது திமுக. இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை மின் கணக்கீடு செய்யப்படுவதால் அதிகமாக மின் கட்டணம் வசூலிப்பதை தடுக்கும் வகையில் மாதம் ஒருமுறை மின் உபயோகம் கணக்கிடும் முறை கொண்டுவரப்படும். இதனால் இரண்டு மாதங்களுக்கு ஆயிரம் யூனிட்டுகளுக்கு குறைவாக மின்சாரம் பயன்படுத்தோர் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வரையில் பயன்பெறுவர் என்பதுதான் திமுகவின் தேர்தல் வாக்குறுதி எண் இருநூற்று இருபத்தி ஒன்றில் சொல்லப்பட்டுள்ளது. திமுகவின் தேர்தல் வாக்குறுதியால் மக்கள் அடையும் பயன் என்ன, அதை மக்கள் அடைந்தனரா என்பதை விளக்குவதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தொன்று திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டில் மின் கட்டணத்தின் நிலவரம் என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். அதாவது முதல் நூறு யூனிட் மின்சாரத்துக்கு ஒரு ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும். நூறு யூனிட்டுக்கு மேல், அதாவது நூற்றோரு யூனிட் முதல் இருநூறு யூனிட் வரை ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளாகவும், அதுவே நுகர்வோரின் மின் பயன்பாடு இருநூற்றோரு யூனிட் முதல் ஐநூறு யூனிட்டுக்கு உட்பட்டிருந்தால் மூன்று ரூபாய் கட்டணமாகவும் வசூலிக்கப்படும். ஆனால் நுகர்வோரின் மொத்த மின் பயன்பாடு ஐநூறு யூனிட்டுகளுக்கு மேல் இருந்தால் முதல் இருநூறு யூனிட்டுகளுக்கு மூன்று ரூபாய் ஐம்பது காசுகளும், இருநூற்றோரு முதல் ஐநூறு யூனிட்டுகளுக்கு நான்கு ரூபாய் அறுபது காசுகளும், ஐநூத்தோரு யூனிட்டுகளுக்கு மேலும் ஒவ்வொரு யூனிட்டுகளுக்கும் ஆறு ரூபாய் அறுபது காசுகளும் கட்டணமாக வசூலிக்கப்படும். திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக இதே கட்டண முறைதான் தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருந்துள்ளது. இதற்கிடையே இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து வீட்டு உபயோக மின் இணைப்பு பெற்றவர்களுக்கும் முதல் நூறு யூனிட் மின்சாரம் இலவசம் என அறிவித்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. இரண்டாயிரத்து ஆறு இரண்டாயிரத்து பதினொன்று திமுக ஆட்சி காலத்தில் தொடர் மின்வெட்டுகளால் தமிழகம் இருண்டிருந்த சூழலில் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு தமிழகத்தில் மின்வெட்டே இல்லாத நிலையை உருவாக்கி மின்மிகை மாநிலமாக மாற்றி காட்டுவேன் என சூளுரைத்து ஆட்சிக்கு வந்த புரட்சித் தலைவி அம்மா தான் சொன்னபடியே தமிழகத்தை மின்மிகை மாநிலமாக மாற்றி காட்டியதோடு முதல் நூறு யூனிட் மின்சாரம் இலவசம் என அறிவித்தது தமிழக மக்களை சொல்லொன்னா மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.
மக்கள் நலன் காக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பொற்கால ஆட்சி இரண்டாயிரத்தி பதினொன்றில் அமைந்தவுடன் மின் உற்பத்தியில் தமிழகம் நிச்சயம் மிகை மாநிலமாக விளங்கும். பவர் கட்டிற்கு காரணமான திமுகவின் பவரை கட் செய்ய அனைவரும் தயாராகுங்கள் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். என்றுமே பவர் கட் இல்லாத ஆட்சியை வழங்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வர துணை நில்லுங்கள் என்று உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அதன்படி திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன் இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை மின்கட்டணம் வசூலிக்கப்பட்டதன் அடிப்படையில் ஒரு வீட்டில் ஆயிரம் யூனிட்டுகள் வரை பயன்படுத்தப்பட்ட மின்சாரத்துக்கு மக்கள் ஐந்தாயிரம் ரூபாய் கட்டணமாக செலுத்தி வந்தனர். இந்த சூழலில்தான் இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலின் போது மக்களின் மின்கட்டண சுமையை குறைப்பதாக கூறி மாதந்தோறும் கணக்கீடு முறை நடைமுறைப்படுத்தப்படும் என வாக்குறுதி அளித்தது திமுக. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன் இருந்த மின்கட்டண அட்டவணையின் அடிப்படையில் மாதந்தோறும் மின்கட்டணம் கணக்கிடும் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தால் ஆயிரம் யூனிட்டுகள் என்பது ஐநூறு யூனிட்டுகளாக குறைந்திருக்கும். இதில் முதல் நூறு யூனிட் இலவசம் என்பதை ஐம்பது யூனிட்டுகளாகவே குறைத்து கொண்டாலும் மக்கள் வெறும் ஆயிரத்து நூறு ரூபாய் தான் மின்கட்டணமாக செலுத்தியிருப்பர். அதாவது மின்கட்டணம் ஐநூறு யூனிட்டுகளை கடக்கும் போது யூனிட் கணக்கீடுகளின் கட்டணம் உயரும் என்ற நிலையில் அதுவே மாதந்தோறும் என்று வரும்போது மொத்த யூனிட் பயன்பாடு குறைந்து யூனிட் கட்டண வரம்புகளும் குறைவதால் தானாகவே எந்தவித விலை குறைப்பும் இன்றி பொதுமக்கள் செலுத்த வேண்டிய மின்கட்டணம் பெருமளவு குறையும். இதன் காரணமாக மாதம் ஒருமுறை மின்கட்டணம் கணக்கிடும் முறை குறித்து அறிவிப்பு வரும் என சாமானிய மக்கள் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மின்கட்டணத்தை ஐம்பது சதவீதம் வரை உயர்த்தி மக்களின் தலையில் இடியை இறக்கியது திமுக. அதன்படி முதல் நூறு யூனிட்டுகள் இலவசம் என்ற நிலையில் நூற்று ஒரு யூனிட்டுகள் முதல் இருநூறு யூனிட்டுகள் வரை ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளாக இருந்த கட்டணத்தை தடாலடியாக நானூறு யூனிட்டுகள் வரை நான்கு ரூபாய் ஐம்பது காசுகளாக உயர்த்தியது திமுக. அஇஅதிமுக ஆட்சியில் முதல் ஐம்பது யூனிட்டுகளுக்கான அதிகபட்ச கட்டணமே மூன்று ரூபாய் தான் என்ற நிலையில் அதனை இருமடங்காக உயர்த்தி ஆறு ரூபாய் வரை நிர்ணயம் செய்தது திமுக அரசு. ஐநூறு யூனிட்டுகளுக்கு மேல் எத்தனை யூனிட்டுகள் பயன்படுத்தப்பட்டாலும் அதன் உச்சபட்ச கட்டணமே ஆறு ரூபாய் அறுபது காசுகள் தான் என்ற நிலையில் அந்த நிலையை மாற்றி ஐநூறு முதல் அறுநூறு யூனிட்டுகளுக்கு எட்டு ரூபாய் அறுநூற்று ஒன்று முதல் எண்ணூறு யூனிட்டுகளுக்கு ஒன்பது ரூபாய், எண்ணூற்று ஒன்று முதல் ஆயிரம் யூனிட்டுகளுக்கு பத்து ரூபாய், ஆயிரத்தோரு யூனிட்டுகளுக்கு மேல் நுகரப்படும் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் பதினோரு ரூபாயை மின் கட்டணமாக நிர்ணயித்தது திமுக. அதுவரை ஐநூறு யூனிட் மின் பயன்பாட்டுக்கு மக்கள் ஆயிரத்து ஐம்பது ரூபாய் கட்டணமாக செலுத்தி வந்த நிலையில் திமுக ஆட்சியில் ஏற்படுத்தப்பட்ட இந்த கட்டண உயர்வால் மக்கள் இரண்டாயிரம் ரூபாய் அளவுக்கு கட்டணம் செலுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகினர். இந்த உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் சாமானிய மக்களின் தலையில் பெரிய சுமையாக விடிந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மின் கட்டணத்தை மீண்டும் உயர்த்தியது விளம்பர திமுக அரசு. அதன்படி முதல் நூறு யூனிட்டுகள் இலவச மின்சாரம் போக நானூறு யூனிட்டுகள் வரை மேலும் பத்து காசுகள் உயர்த்தப்பட்டு நான்கு ரூபாய் அறுபது காசுகளாகவும், நானூற்றோரு யூனிட்டுகள் முதல் ஐநூறு யூனிட் வரை மேலும் பதினைந்து காசுகள் உயர்த்தப்பட்டு ஆறு ரூபாய் பதினைந்து காசுகளாகவும், ஐநூற்றோரு யூனிட்டுகள் முதல் அறுநூறு யூனிட்டுகள் வரை மேலும் பதினைந்து காசுகள் உயர்த்தப்பட்டு எட்டு ரூபாய் பதினைந்து காசுகளாகவும், அறுநூற்றோரு யூனிட்டுகள் முதல் எண்ணூறு யூனிட்டுகள் வரை மேலும் இருபது காசுகள் உயர்த்தப்பட்டு ஒன்பது ரூபாய் இருபது காசுகளாகவும், எண்ணூற்றோரு யூனிட்டுகள் முதல் ஆயிரம் யூனிட்டுகள் வரை மேலும் இருபது காசுகள் உயர்த்தப்பட்டு பத்து ரூபாய் இருபது காசுகளாகவும், ஆயிரம் யூனிட்டுகளுக்கு மேல் பதினோரு ரூபாயாக இருந்த கட்டணத்தை மேலும் இருபத்தி ஐந்து காசுகள் வரை அதிகரித்து பதினோரு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளாக நிர்ணயித்தது விளம்பர திமுக அரசு. அது மட்டுமா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீண்டும் கட்டணத்தை உயர்த்தியது விளம்பர திமுக அரசு. அதன்படி முதல் நூறு யூனிட்டுகள் இலவச மின்சாரம் போக நானூறு யூனிட்டுகள் வரை மூன்றாவது முறையாக மேலும் இருபது காசுகள் உயர்த்தப்பட்டு நான்கு ரூபாய் எண்பது காசுகளாகவும், நானூற்றோரு யூனிட்டுகள் முதல் ஐநூறு யூனிட்டுகள் வரையிலான கட்டணம் மேலும் முப்பது காசுகள் வரை உயர்த்தப்பட்டு ஆறு ரூபாய் நாற்பத்தி ஐந்து காசுகளாகவும், ஐநூற்றோரு யூனிட்டுகள் முதல் அறுநூறு யூனிட்டுகள் வரையிலான கட்டணம் மேலும் நாற்பது காசுகள் வரை உயர்த்தப்பட்டு எட்டு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து காசுகளாகவும், அறுநூறு யூனிட்டுகள் முதல் எண்ணூறு யூனிட்டுகளுக்கு நாற்பத்தி ஐந்து காசுகள் வரை உயர்த்தப்பட்டு ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளாகவும், எண்ணூற்றோரு யூனிட்டுகள் முதல் ஆயிரம் யூனிட்டுகள் வரை மேலும் ஐம்பது காசுகள் உயர்த்தப்பட்டு பத்து ரூபாய் எழுபது காசுகளாகவும், ஆயிரம் யூனிட்டுகளுக்கு மேல் பதினோரு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளாக இருந்த கட்டணத்தை மேலும் ஐம்பத்தி ஐந்து காசுகள் வரை உயர்த்தி பதினோரு ரூபாய் எண்பது காசுகளாகவும் நிர்ணயித்தது விளம்பர திமுக அரசு. அதோடு நில்லாமல் மீண்டும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நான்காவது முறையாக மீண்டும் கட்டணத்தை உயர்த்தியது திமுக. அதன்படி முதல் நூறு யூனிட்டுகள் இலவச மின்சாரம் போக நானூறு யூனிட்டுகள் வரை நான்காவது முறையாக மேலும் பதினைந்து காசுகள் உயர்த்தப்பட்டு நான்கு ரூபாய் தொன்னூற்றி எட்டு காசுகளாகவும், நானூற்றோரு யூனிட்டுகள் முதல் ஐநூறு யூனிட்டுகள் வரையிலான கட்டணம் மேலும் இருபது காசுகள் வரை உயர்த்தப்பட்டு ஆறு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளாகவும், ஐநூத்தோரு யூனிட்டுகள் முதல் அறுநூறு யூனிட்டுகள் வரையிலான கட்டணம் மேலும் இருபத்தி ஐந்து காசுகள் வரை உயர்த்தப்பட்டு எட்டு ரூபாய் எண்பது காசுகளாகவும், அறுநூற்றோரு யூனிட்டுகள் முதல் எண்ணூறு யூனிட்டுகள் வரையிலான கட்டணம் முப்பது காசுகள் வரை உயர்த்தப்பட்டு ஒன்பது ரூபாய் தொன்னூற்று ஐந்து காசுகளாகவும், எண்ணூற்றோரு யூனிட்டுகள் முதல் ஆயிரம் யூனிட்டுகள் வரை மேலும் முப்பத்தி ஐந்து காசுகள் உயர்த்தப்பட்டு பதினோரு ரூபாய் ஐந்து காசுகளாகவும், ஆயிரம் யூனிட்டுகளுக்கு மேல பதினோரு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளாக இருந்த கட்டணத்தை மேலும் முப்பத்தி ஐந்து காசுகள் வரை உயர்த்தி பனிரெண்டு ரூபாய் பதினைந்து காசுகளாகவும் உயர்த்தி நிர்ணயித்தது விளம்பர திமுக அரசு. இது மக்கள் மத்தியில் கடும் கண்டனத்துக்கு ஆளாகவுள்ள நிலையில் தமிழ்நாடு மின்சார வாரியம் நஷ்டத்தில் இயங்குவதாகவும் அதை லாபத்தில் இயங்க செய்வதற்காகத்தான் மின்கட்டணம் உயர்த்தப்படுவதாகவும் விளக்கம் கூறியது திமுக. அது மட்டுமின்றி தமிழ்நாடு மின் வாரியம் ஆண்டுக்கு ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் இழப்பில் இயங்குவதாக கூறிய திமுக, ஆனால் ஆயிரம் யூனிட்டுகளுக்கான அதிகபட்ச மின்கட்டணம் ஆறு ரூபாய் அறுபது காசுகளாக இருந்த காலகட்டத்திலேயே மின்வாரியம் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் இழப்பை சந்தித்ததாக திமுகவே வாய் திறந்து கூறிய நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரம் யூனிட்டுகளுக்கான அதிகபட்ச மின்கட்டணம் பதினோரு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளாக உயர்த்தப்பட்ட பிறகும் கூட அந்த ஆண்டிற்கான மின்வாரியத்தின் இழப்பு பத்தாயிரம் கோடியாக அதிகரித்ததன் பின்னணிதான் விளங்கவே இல்லை. இந்த நஷ்டம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் அதிகரித்தது. ஒரு பக்கம் மின்கட்டணத்தை உயர்த்தி மக்களை நிதிச்சுமைக்கு ஆளாக்கிய அதே நேரம் மறுபக்கம் மின்வாரியத்தின் வருவாய் இழப்பு பல மடங்கு அதிகரித்துக் கொண்டே போனது திமுகவின் மோசடித்தனம் என்றே விமர்சிக்கப்பட்டது. இதற்கெல்லாம் பின்னணியில் இருப்பது திமுகவின் கல்லாக்களை நிரப்பிய கமிஷன் அரசியல்தான் என்றே விமர்சிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் மின் உற்பத்தியின் கட்டமைப்புகளை பலப்படுத்தி உற்பத்தியை பெருக்குவதற்கு மாறாக கமிஷனுக்கு ஆசைப்பட்டு தனியாரிடமிருந்து மின்சாரத்தை கொள்முதல் செய்வதன் மூலம் மக்களை தள்ளாட்ட கதிக்கு ஆளாக்கிவிட்டிருக்கிறது திமுக.
நாலரை வருஷம் ஆட்சி முடிகிற இந்த வருஷம் வரையுமே வியாபாரிகளுக்கு மூணு வாட்டி கரண்ட் பில் ஏற்றிட்டாங்க. ஒரு முறை இல்லை, மூணு முறை கரண்ட் பில் ஏற்றிட்டாங்க. பல ஆயிரங்களில் கரண்ட் பில் ஏறிடுச்சு. அப்போ அதுக்கு இதுவரையும் பதில் கிடையாது. குறைஞ்சபட்சம் ஒரு சின்ன கடையில் ஒரு ஆயிரம் ரூபாய் வரையும் கரண்ட்டு காசு திருடப்படுது. அது பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுறேன். என்னை பொறுத்தவரையில் இன்றைக்கி கரண்ட்டை வந்து விற்றுட்டு பகல் கொள்ள தான் அடிச்சிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய ஒரு அஞ்சு கோடி மின்சார கார்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எட்டு கோடி மக்கள் தொகை, ரேஷன் கார்டு ஈக்குவலாக மின்சார கார்டும் கண்டிப்பாக இருக்கும். சில வீடுகளில் ரெண்டு மின் இருக்கும். அப்போது குறைஞ்சபட்சம் ஒரு கார்டுக்கு ஆயிரம் ரூபாய் திருடப்படுது. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா சில கடைகளை வந்து கரண்ட் பில்லு ரெண்டு மடங்காக வந்துடும். ஏன்ற கேள்விக்கு பதிலே இருக்காது. பதில் சொல்லணும்ல, திடீர்னு இவ்வளோ வந்துருச்சுன்னா இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு. ஆனால் யூனிட் ஒன்று பார்த்தீங்கன்னா போன யூனிட்டுக்கு இந்த யூனிட்டுக்கு வந்து ஒரு பெரிய வித்தியாசம் இருக்காது. ஆனால் கரண்ட் பில் மட்டும் ரெண்டாயிரம் இருக்கும்.
அப்போது இந்த மாதிரி நிர்வாக குளறுபடிகளா இல்லை இதில் திருடுனா கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா இப்போ சொத்து வரி மாதிரியோ தண்ணி வரி மாதிரியோ ஈபி கிடையாது, ஃபியூஸை பிடிங்கிட்டு போயிடுவாங்க. அப்போ கரண்ட் இல்லாமல் நம்ம வாழ முடியாது. அப்போது அவங்க எவ்வளோ சொன்னாலும் அதை நம்ம கட்டிடணுன்ற ஒரு மனநிலைக்கு தள்ள வச்சு இது மூலமாக பல லட்சம் கோடிகள் கொள்ளையடிக்கப்படுதுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். வேறு என்ன பண்ண முடியும்?
கடந்த ஆட்சியில் ஆயிரம் யூனிட்டுகள் மின் நுகர்வுக்கு மக்கள் ஆயிரத்து ஐயாயிரம் ரூபாயை கட்டணமாக செலுத்தி வந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக வாக்குறுதி அளித்தது போல மாதந்தோறும் மின் கணக்கீடு முறை நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தால் அது வெறும் ஆயிரத்து நூறு ரூபாயாக குறைந்திருக்கும். ஆனால் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றியதோடு தொடர்ந்து ஆண்டு தவறாமல் மின்கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தி வந்ததன் விளைவு இன்று ஏழாயிரத்து இருநூற்று முப்பது ரூபாயை மின்கட்டணமாக செலுத்த வேண்டிய நிர்பந்தத்துக்கு மக்களை ஆளாக்கிவிட்டிருக்கிறது விளம்பர திமுக அரசு.
அவர்கள் இந்த நான்கு ஆண்டுகளில் ஒரு மெகாவாட்டு கூட கூடுதலான மின் உற்பத்தியை கொண்டு வரவில்லை. காற்றாலை கொண்டு வந்தோம், சூரிய ஒளியை கொண்டு வந்தோம் சொல்லுவதெல்லாம் அடிப்படையான உற்பத்தி அல்ல. அது அடிப்படை உற்பத்தி என்பது நிலக்கரியினால் உண்டாகக்கூடிய உற்பத்தி தான். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றிலேயே அன்றைக்கு நடைமுறையில் இருந்த மின் திட்டங்கள் கூட இன்னமும் செயல்பாட்டுக்கு வராமல் போய்விட்டன. ஆக மின்சார வாரியத்தினுடைய செயல்பாடு என்பது இந்த நான்கு ஆண்டுகளில் திருப்திகரமானதாக இல்லை. அதிகமான மின் கட்டணத்தை அவர்கள் வசூலித்திருக்கிறார்கள், விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி சிறு குறு தொழில்கள் அவர்களுக்கு ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரம் இணைப்புகளுக்கு தவறான அதிக கட்டணத்தை தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக வசூலிக்கப்பட்டு வருகிறது. இது எந்த அளவுக்கு சொன்னாலும் ஒழுங்குமுறை ஆணையம் இது கேட்கவில்லை. இரண்டாவது, ஊழல் என்பது இன்று ஒழுங்குமுறை ஆணையத்திலிருந்து மின்சாரம் வாரியம் வரை பரவி நிற்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. அதனுடைய பிரதிபலிப்பை மக்கள் இன்றைக்கு அதனுடைய சேவை குறைபாடாக சிந்திக்கிறார்கள்.
மாதந்தோறும் மின்கட்டண முறை நடைமுறைப்படுத்தப்படும் என்ற வாக்குறுதி எப்போது நிறைவேற்றப்படும் என இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது தமிழ்நாட்டில் ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தப்பட்டவுடன் நடைமுறைப்படுத்தப்படும் என பதிலளித்தார் அப்போதைய திமுகவின் மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி. ஆனால் பணப்பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு நானூறு நாட்கள் சிறைவாசத்துக்கு பிறகு அவரும் ஜாமீனில் வந்துவிட்டார். இதற்கிடையே தமிழகத்தின் மின்துறை திமுகவின் தற்போதைய நிதித்துறை அமைச்சரான தங்கம் தென்னரசு கைகளுக்கு மாறி அதன் பிறகு எஸ் எஸ் சிவசங்கர் கைகளை அடைந்தது. ஆட்சியே கிட்டத்தட்ட இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. ஆனால் கொடுத்த வாக்குறுதி மட்டும் நட்டு வைத்த கல்லாட்டம் அப்படியே உள்ளது. இதில் என்ன சிறப்பு என்றால் ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தப்பட்டவுடன் மாதந்தோறும் மின்கட்டண முறை நடைமுறைப்படுத்தப்படும் என்ற பதில் மட்டும் காலத்தை வென்று நிற்கும் கல்வெட்டுக்கள் போல மூன்று அமைச்சர்களை தாண்டியும் நீடித்து ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
மாதம் மாதம் கட்டினா குறையும் அப்படின்னாங்க. ஆனால் அந்த மாதம் மாதம் கட்டுறது இன்னும் அமலுக்கு வரல. ஏன் அமலுக்கு வரலன்னா, மாதம் மாதம் கட்டுற மாதிரி பண்ணால் எல்லாருமே பிலோ ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போது ஒரு சாமானிய மக்கள் ஐநூறு யூனிட்டு கீழே உள்ளது முதல்ல கட்டியிருந்தாங்கன்னா முதல்ல வந்து எழுநூறுபா அப்படி தான் சில்லறை கட்டியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா வருது. ஏன் அந்த டிஃப்ரென்ஸ் வருதுன்னா நூறு யூனிட்டுக்கு ஐநூறு யூனிட்டுக்கு கீழே ஓடிச்சா நூறு யூனிட்டுக்கு வந்து ஒரு ரூபாய் முப்பது காசு தான் வருது. ஆனால் அது ஐநூறு யூனிட்டுக்கு தாண்டிச்சுன்னா ஒரு ரூபாய் எழுபத்தி எழுபத்தஞ்சு காசு வருது. அது இரநூறுக்கு மேலே போச்சுன்னா ஐநூறு கீழே வந்து இரநூறுக்கு போகிற அந்த இரநூறு முந்நூறு யூனிட்டுக்கு நான் வந்து ரெண்டே கால் ரூபா வருது. இப்போ என்ன ஆகுது, நாலு ரூபா இருபத்தஞ்சி பைசா வருது ஐநூறு யூனிட்டுக்கு மேலே போனால். இப்படியே இப்போ ஏற்ற ஏற்ற ஜனங்களுக்கு தெரியல. ஜனங்க என்ன பண்ணுது, இதனால் இதை குறைக்கணும்னு போயிட்டு புது சப்ளை வாங்குது. ஒரு சிங்கிள் பேஸ் சப்ளை வாங்குறதுக்கு பத்தாயிரரூவா கேட்குறாங்க. ஆனால் கவர்மெண்ட்டுக்கு போகிறதுன்னு ஆயிரத்தி எட்நூறுவாயோ தான் போகுது. ஏன் பத்தாயிரரூவா கேட்குறாங்க?
அது மட்டுமா, குறிப்பிட்ட தேதிக்குள் மின் கணக்கீடு செய்து முடிக்கப்பட வேண்டும் என்ற நிலையில் திமுக ஆட்சியின் சீர்கெட்ட நிர்வாகத்தால் மின் ஊழியர்கள் மனம் போன போக்கில் மின் கணக்கை தேதி வரம்புகளை தாண்டி அளவீடு செய்வதாகவும், இதனால் ஐநூறு யூனிட்டுக்கு கீழே பயன்பாடு உள்ளவர்களுக்கு அந்த வரம்பானது கடந்து விடுவதால் அதிக தொகையை செலுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகி இருப்பதாகவும் குமுறுகின்றனர். எத்தனையோ நடுத்தர குடும்பங்களில் மாத வருமானமே சில ஆயிரங்கள்தான் என்ற நிலையில் வாங்கும் சம்பளத்தை அப்படியே மின் கட்டணமாக செலுத்திவிட்டு வயிற்றை ஈரத்துணியால் நனைத்துக் கொள்ளும் நிலைதான் இன்றைய தமிழக மக்களின் சாபக்கேடாக மாறி கிடக்கிறது. இதில் தினக்கூலி வாங்கும் ஏழை மக்களின் நிலையை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. கொரோனா ஊரடங்கு காலத்தில் மக்கள் வீடுகளில் முடங்கி கிடந்தாலும் பல துறையை சேர்ந்த ஊழியர்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் முறைக்கு மாறியதாலும் அக்காலகட்டத்தில் மக்களின் மின்நுகர்வு அதிகரித்து கட்டணம் உயர்ந்திருந்தது. ஆனால் இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு மக்களின் மின் கட்டணத்தை அரசு கொள்ளையடிப்பதாக கூறி இன்றைய விளம்பர முதலமைச்சர் தொடங்கி ஒட்டுமொத்த திமுகவின் பரிவாரங்களும் கொரோனா ஊரடங்கு காலத்திலும் அவரவர் வீட்டின் முன்பு கருப்பு கொடி கட்டி ஆர்ப்பாட்டத்தில் குதித்தனர்.
மின்சார வாரியத்தில் மாதந்தோறும் மின் கணக்கு செய்யப்படும் என்று இப்பொழுது இருக்கக்கூடிய திமுக அரசு தனது தேர்தல் வாக்குறுதியிலும் சொன்னாங்க. மாதம் ஒரு முறை கணக்கெடுப்பு முறை வரும் என்று சொன்னார். அதற்கு பிறகு மின்சார வாரியத்தில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துகின்ற பணிக்காக சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பாக கேட்கப்பட்ட பொழுது ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தி பிறகு மாதம் ஒரு முறை கணக்கீடு செய்யும் பணி வரும் என்று சொல்றாங்க. மாதம் ஒரு முறை கணக்கீடு முறை என்று வந்தால் நல்லது, மக்களுக்கு மொத்தமா சேர்த்து கண அப்படியே கட்டுவாங்க. மின்சார வாரியத்தில் இருபத்தி ஐந்து பணியிடங்களுக்கு மேல் ரெக்ரூட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் பெற வேண்டும் என்று ஒரு ஜிஓ வைத்துக் கொண்டு மின்சார வாரியம் மிக மிக சிக்கலான சூழல் இருக்கிறது. ரீடிங் எடுப்பதற்கு ஆட்கள் இல்லை, தடையில்லாத மின்சாரத்தை கொடுப்பதற்கு ஆட்கள் இல்லை. கேங்மேன் தொழிலாளியும் ஒப்பந்த தொழிலாளி இன்றைக்கு அடிபட்டு செத்து போறான். காக்காயாக குருவியாக செத்து போகிற விஷயத்தை கண்கூடாக மின்சார வாரியம் தமிழக அரசு பார்த்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அரசாங்கம் மின்சார வாரியத்தில் இருக்கிற பிரச்சனைகளை எப்படி தீர்க்கப் போகிறது என்று தெரியவில்லை.
ஏன் இன்றைய விளம்பர முதலமைச்சர் கருப்பு உடை, கையில் கருப்பு கொடி என கருப்புத்தான் எனக்கு பிடிச்ச கலரு என்ற ரேஞ்சுக்கு ஷாக்கடிப்பது மின்சாரமா மின் கட்டணமா என சாலமன் பாப்பையாவின் பட்டிமன்ற தலைப்பை போல எகிரி எகிரி முழங்கி ஆர்ப்பாட்டம் நடத்தினார். இப்படி கெட்டப்புகளை மாற்றி அரசியல் செய்த திமுக தான் இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் மாதம் ஒருமுறை மின் கணக்கீடு செய்யப்படும் என்ற வாக்குறுதியை வழங்கியது என்பதை நினைக்கும் போதே சிரிப்பை அடக்க முடியவில்லை.